Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது TNPSC Group 4,2 2Aக்கான Tamil classes தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு UNIT 7ல நம்மளுக்கு அறநூல் தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஒரு ஒரு அறநூல்களும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் இப்போ மருந்துனால அமைஞ்சது அப்படின்னா இந்த திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம். அதுல ஏற்கனவே திரிகடுகம் என்ன பண்ணியாச்சு, நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு பார்க்க போறது சிறுபஞ்ச மூலம். இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படின்றது என்னன்னு சொல்றாங்க, சிறு சிறு அப்படிங்கிறது சிறிய, பஞ்ச அப்படின்னா என்னது அஞ்சு, மூலம் அப்படிங்கிறது என்னது வேர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அஞ்சு சிறிய வேர்கள் அப்படின்றதுதான் சிறுபஞ்ச மூலம். இது அந்த அஞ்சு சிறிய வேர்கள் என்னென்ன அப்படின்னா சிறுவழுதுணை, நெருஞ்சி, சிறுமல்லி, பெருமல்லி, கண்டங்கத்திரி. இதெல்லாமே என்னது அந்த அஞ்சு சின்ன வேர்கள் அப்படின்னு சொல்றாங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த வேர்கள்லாம் என்ன பண்ணும், நம்மளுக்கு உடலினுடைய பிணியை வந்து போக்கும், உடல் நோயை போக்குற மாதிரி தான் இந்த பாடல்கள் எல்லாமே நம்மளுக்கு உயிர்ப்பிணியாகிய அறியாமையை போக்கி நம்மள வந்து வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு ஐந்து ஐந்து செயல்களாக நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. சிறுபஞ்ச மூலம் நூலினுடைய ஆசிரியர் காரியாசான். இவர் மதுரையை சேர்ந்த மாக்காயனாரினுடைய மாணாக்கர். மாக்காயனாரினுடைய மாணாக்கர். இவரு சைன சமயத்துல இருந்திருக்காரு அப்படின்னு நம்மளுக்கு இந்த நூல் மூலமா தெரிய வந்திருக்கு. சிறப்பு பாயிரங்கள் இரண்டும் சேர்ந்து 104 வெண்பாக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செய்யுட்கள் ரெண்டு செய்யுட்கள் வந்து 102 அப்படின்னு நம்மளுக்கு இருக்கும். அப்ப இந்த இடைச்செருகல்னால நம்மளுக்கு 104ன்னு சொல்றாங்க. இந்த ஸ்கூல் புக்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா 97 தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சிறப்பு செய்திகள்: உயிர்களை கொன்று அவற்றின் ஊனை உண்பவன் எது எது அழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நாக்கு அழியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் இந்த சிறுபஞ்சம் மூலம்ங்கிறது நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எதனால நாக்கு அழியும், எதனால நாக்கு சாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி நகைப்புக்கு இடமா எது சொல்லப்படுது, நஞ்சுன்னு எதை குறிப்பிடுறாரு காரியாசான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிரை கொன்னு அந்த உயிரினுடைய ஊனை சாப்பிடறவனோட நாக்கு அழிஞ்சிடும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரிதான் பொய் சொல்றாங்க இல்லையா, பொய் சாட்சி சொல்லுவாங்கல்ல, அவங்களுடைய நாக்கு செத்து போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வலிமை இல்லாத சேவகம், வலிமை இல்லாதவன் சேவகம் செய்யறதும், தமிழ் தெரியாதவன் செந்தமிழ் தெரியாதவன் கவிதை புனைவதுமே நகைப்புக்கு உரியதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொள்ளுதலும் கொலை பண்றது அப்படிங்கிறதும் அந்த கொன்ன ஊனை வந்து சாப்பிடுறதும் நஞ்சுதான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. தனக்கு நிகர் இல்லாதவனை, நம்மளுக்கு ஈக்குவலா ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிறவரை அது அவரை எதிர்த்து நீங்க வெல்லணும்னு நினைக்கிறது கூட நஞ்சுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப நாக்கு அப்படிங்கிறது ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நகைப்புக்கு அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு. நஞ்சு அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்க காரியாசான் ஆசிரியர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. சிறுபஞ்ச மூலம் மருந்தால் பெயர் பெற்ற நூல். பஞ்சம் அப்படின்னா என்னது? அஞ்சு, ஐந்து அப்படி சொல்றாங்க. மூலம் அப்படிங்கிறது வேர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வேரால் பெயர் பெற்ற நூல்னு சொல்லப்படுது. சிறுபஞ்ச மூலம் வேரால் பெயர் பெற்ற நூல். ஐந்து சிறிய வேர்கள் என்னென்ன பார்த்தோம் நம்ம? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இதெல்லாமே அந்த ஐந்து வேர்கள். ஆசிரியர் காரியாசான். இவர் சமண சமயம். மொத்தம் 102 பாடல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 102 பாடல்கள், அதாவது இடைச்செருகலோட சேர்ந்து 104ன்னு நம்மளுக்கு அங்க குறிப்பிட்டிருந்திருக்காங்க. இது இலக்கிய வரலாறு புக்கு. தோல் கன்றை காட்டி பசுவை கறக்கும் பழக்கம் ரொம்ப கொடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தோல்ல செஞ்ச கண்ணுக்குட்டியை காமிச்சு பசுவை கறக்குறாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப கொடியது அப்படின்னு சொல்லிட்டு சிறுபஞ்ச மூலம் குறிப்பிடுது. நூறுக்கு இயைந்த சொல்லின் வனப்பே வனப்பு. நூலுக்கு இயைந்த சொல்லுதான் வனப்பு. வனப்புனா அழகு. பேதை இருக்காங்க இல்லையா, அறிவில்லாதவங்க, அந்த பேதைக்கு உரைத்தாலும் செல்லாத உணர்வு. எவ்வளவு சொன்னாலும் புரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன பண்ணிடலாம், நம்ம டீட்டெயிலா இங்க பார்க்கலாம். சொல்லின் வனப்பே வனப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சொல்லின் வனப்பே வனப்பு 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்னான சிறுபஞ்ச மூலத்தினுடைய இந்த 37வது வெண்பால தான் நம்மளுக்கு அழகினுடைய சிரிப்பு எதனால் அமைகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லின் வனப்பே வனப்புன்னு சொல்லியிருக்காரு. மயிர் வனம்பும் கண்கவரும் மார்பின் வனப்பு, முகிர் வனம்பும் காதின் வனப்பும் செயிர் தீர்ந்த பல்லின் வனப்பும் வனப்பல்ல நூற்கியைந்த சொல்லின் வனப்பே வனப்பு. இப்போ நம்மளுக்கு முடி, கண்ணு, காது இதெல்லாமே என்ன ஆகுது? நகங்கள், கைவிரல்கள் இதெல்லாமே அழகு. வெளி தோற்றத்துல பார்க்கும்போது பல்லோட வரிசை இதெல்லாம் வந்து என்ன ஆகுது? வெளியில இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அழகு. ஆனா அதெல்லாம் அழகா? புறத்தோற்றம்ங்கிறது அழகா கிடையாது. உண்மையான அழகுங்கிறது என்னது அப்படின்னா நீங்க படிச்சிருக்கிறது தான், உங்களுடைய கல்வி அறிவு தான். அதுக்கேத்த மாதிரி நீங்க இலக்கண வரம்போட பேசக்கூடிய திறமை இருந்துச்சுன்னா அதுதான் உண்மையான அழகு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, குறிப்பிட்டிருக்காரு. இந்த வெளி தோற்றமா பார்க்கக்கூடிய தலைமுடி, உங்களுடைய தோற்றம், அப்புறம் காது மடல், கைவிரல், இந்த மாதிரி எல்லாம் அது கவர்ச்சிகரமா இருக்கக்கூடிய பல்வரிசைகள் இதெல்லாம் அழகு இல்ல. ஆனா நீங்க கல்வி அறிவோட இருக்கீங்க, பேசும் திறமை, அந்த இலக்கண வரம்போட பேசுறீங்க அப்படிங்கிறது தான் அழகு. எது செய்யணும், எது என்ன செய்யணும், எது வேண்டும், எது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிறவி நீங்கணும் அப்படின்னா தவம் செய்யணும். பிறவி நீங்கணும்னா தவம் செய்யணும். புகழ் வேண்டும் அப்படின்னா ஈதல் செய்யணும். இரக்கம் வேண்டும் அப்படின்னா என்னன்னு சொல்றாங்க, இரக்கம் வேண்டுமெனில் பிறர் மனை விரும்பாமை, பிறர் மனை மேல ஆசைப்படக்கூடாது. இரக்கம் வேண்டும் அப்படின்னா பிறர் மனை மேல ஆசைப்படக்கூடாது. தினம் சிறிதேனும் பொருள் சேர்த்தால் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தா போதும், அது உங்களுக்கு ஒரு நாள் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் செய்ய வேண்டிய செயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. நாமும் செய்யணும், புகழ் வேணும்னா கொடுக்கணும், ஈதல் செய்யணும், இரக்கம் வேண்டும் எனினா பிரமனை நோக்காம இருக்கணும். அப்புறம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாவது சிறு சிறு சிறுசா சேர்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சேர்த்தீங்கன்னா ஒரு நாள் உங்களுக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவருடைய நாவில் தோன்றும் வசை மொழிகள் தான் அவனுக்கு யம அப்படின்னு சொல்லியிருக்காரு. யமன் அப்படின்னு பார்த்தா இங்க பேசக்கூடிய சொற்கள் தான் உங்களுக்கு யமனா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு காரியாசான் குறிப்பிடுறாரு. சிலம்பிற்கு தன்சினை கூற்றம் நீள்கோடு விலங்கிற்கு கூற்றம் மயிர்தான் வளம்படா மாவிற்கு கூற்றமாம் எண்டிற்கும் தன் பார்ப்பு நாவிற்கு நன்றல் வசை. நாக்குக்கு எது அப்படின்னா நாவல தோன்றக்கூடிய வசை மொழிகள் தான் அவனுக்கு யமன் அப்படின்னு சொல்லிட்டு காரியாசான் சொல்லியிருக்கார். எல்லா செயலும் யாருக்கும் எளிது கிடையாது, எளிதன்று. எல்லா செயலும் யாருக்கும் எளிது கிடையாது. அதாவது தூக்கணாங்குருவி என்ன பண்ணும், அது அழகா அதோட கூட்டை வந்து கட்டும். தூக்கணாங்குருவிங்கிறது கூடு கட்டும். அதே மாதிரி எறும்புகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களால செய்யப்படக்கூடிய அந்த அரக்கு. அதே மாதிரி புழுலாம் சேர்ந்து நூற்கப்படக்கூடிய நூலு. அது மாதிரி புழுவால் செய்யப்படக்கூடிய கோல், கோல் கூடும், தேனீக்களால் திறப்பட்ட தேன் பொதியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மற்றவங்களால செய்ய முடியாது அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுறதுங்க, அவங்க அவங்கவங்க வேலைகள்ல அவங்கவங்க உருவாக்குறாங்க, அதை அவங்க ஈஸியா செஞ்சு. இப்ப இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா மற்றவங்களால செய்ய முடியாது, மற்றவங்களால செய்ய முடியாது. குருவி கூடு கட்டுறதை நம்ம போய் கட்ட முடியாது. இதெல்லாமே அவங்க அவங்களுடைய வேலைகள் அப்படித்தானே, இதெல்லாம் அவங்க அவங்க தான் செய்யணும். இவங்க குருவி கூடு கட்டுறதை கொண்டாந்து என்ன பண்ணக்கூடாது, தேனீக்களால தேன் சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதை கொண்டு போய் இவங்க செய்ய முடியாது. சோ அவங்க அவங்களுக்குன்னு அவங்கதான் உருவாக்க முடியும், அவங்களாலதான் எளிதா உருவாக்க முடியும். அதே மாதிரிதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒருத்தருக்கும் அவங்க அவங்க செயல் எளிய விஷயம்தான். பிறர் செய்யறப்ப பாக்குறப்பதான் அது என்ன ஆகுது, அரிதாப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க செய்யும் போது அது வந்து என்ன ஆயிருக்கும், அவங்க அவங்க பார்வையில இருந்து பார்க்கும்போது அது ஈஸியா தெரியும். ஆனா அவங்கள்ட்ட போய் பார்த்தாதான் என்ன ஆகும் அப்படின்னா பிறர் செய்யும் செயல் அப்படின்னு பார்க்கும்போது அது அரிய விஷயமா படுது, பாரு அது ஆச்சரியமா இருக்கு, அது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஆச்சரியப்படுவோம். உறுதி பொருட்கள் சிறுபஞ்ச மூலம் 5 உறுதி பொருட்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை செய்யற மாதிரி அவங்கள வாழ்வை வந்து நெறிப்படுத்துது அப்படின்னா நற்குணம் உடையவரை சேருங்கள், உங்க கூட வந்து நல்ல குணம் உடையவங்களை சேர்த்துக்காங்க. பிறர் பொருளை கவர நினைக்காதீங்க. தீ குணம் இருந்துச்சுன்னா அதை ஒழிச்சிடுங்க. தீய சொற்கள் எல்லாம் பேசாதீங்க. இயமன் வருவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 5 விஷயங்கள் வந்து நீங்க இது எச்சரிக்கையா இருங்க, வாழ்க்கையில இதெல்லாம் முறையா கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க.
நல்ல குணமுடையவங்களோட சேரணும். பிறர் பொருளை ஆசைப்படக்கூடாது. தீய குணம் இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட இருந்து ஒழிச்சிடணும். தீய சொற்கள் பேசணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அதே மாதிரி ஒரு நாள் இயமன் வருவது உறுதி. இயமன் அப்படின்னா யமனை வந்து குறிப்பிடுவாங்க. யமன் கூற்றுவன், அவர் வந்து என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கண்டிப்பா இந்த உலகத்தை விட்டு போக தானே போறோம், அவர் வந்து நம்மளை கூட்டிட்டு போறது உறுதி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. உயிரை பற்றிய பிணிகள், உயிரை பற்றிய பிணிகள் என்னென்ன இருக்கும்? கொலை, பொய், புலால் உண்ணுதல், களவு செய்தல், இதெல்லாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாமே என்னது? உயிரை வந்து பற்றி இருக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு பார்த்தா இந்த கொலை, பொய், புலால் உண்ணுதல், களவு செய்தல், இதெல்லாம் குறிப்பிடுறாங்க. அவற்றிற்கு மருந்தா எது எது இருக்கும்? நீங்க அருளுடையவரா இருக்கணும். அருளுடைமை, மெய்மை, அருளுடைமை, மெய்மை, எல்லா உயிர்கள் மேலையும் அன்பு செலுத்தணும். புலால் உண்ணுதல் சொல்லியிருக்காங்க, அப்போ புலால் உண்ணாமை. களவு செய்தல் சொல்லியிருக்காங்க, அப்ப திருடாமை. இந்த நான்கும் மருந்தாக தான் அமையும். இந்த நாலு விஷயத்துக்கு இந்த நாலு விஷயம் மருந்தா அமையும். இந்த மருந்துகளை தான் சிறுபஞ்ச மூலம் குறிப்பிடுறாங்க. அறமும் அறச்செயல்களின் சிறப்பும் தான் இந்த நூல்ல பேசப்படுது. அறம் சார்ந்த விஷயங்களும் அறச்செயல்கள் பத்தி தான். ஏன்னா நம்ம 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறப்போ பெரும்பாலும் அற விஷயங்கள் தான், அறநூல்கள் அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க. இதுவும் அறச்செயல்கள் பத்தி தான் சொல்லுது. வாழ்வில் பின்பற்ற வேண்டிய அறங்களை 5 வகையா வகைப்படுத்துறாரு காரியாசான். அறிவுடையவர் செயல்கள், அறிவற்றவர் செயல்கள், அதையும் ரெண்டா பிரிக்கிறாங்க. சரிங்களா? நம்மளுக்கு தெரியும் சிறு பஞ்ச மூலம் அப்படிங்கறது அஞ்சு அஞ்சு வகையா பிரிக்கிறாரு. அப்ப அறிவு இருக்கிறவங்க செய்யக்கூடியது, அறிவு இல்லாதவங்க செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரிதான் மேல என்னென்ன சொல்லியிருக்கிறாரு? எது அழகுன்னு குறிப்பிட்டிருக்காரு. சொல்லின் வனப்பு தான் அழகு அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதே மாதிரிதான் ஆசிரியர் மாணவரும் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து ஒருவர் நோயின்றி வாழ்றவங்க யாரு, அதாவது எப்படி நோய் இல்லாம வாழணும் அப்படிங்கிறதையும், ஒரு 80 வயசுக்கு மேல எப்படி வாழ முடியும், எதை பின்பற்றினா வாழலாம் அப்படிங்கிறத பத்தியும் அதெல்லாம் சொல்லக்கூடியது என்னது? சிறுபஞ்ச மூலம். மக்கட் பிறவியும் அப்பிறவி பயன் பற்றியும் கூறப்படுகிறது. மக்கள் பிறவி பயன் எதுக்காக எடுத்திருக்காங்க அப்படின்னு. அப்ப யார் யாருக்கெல்லாம் பிறவி பயன் இல்லை, அடுத்தெல்லாம் யாரும் பிறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டோம் அதை பத்தியும் சொல்லியிருக்காங்க. ஆண்டுக்கும் அறிவுக்கும் உள்ள தொடர்பு பற்றி, ஆண்டுக்கும் அறிவுக்கும் உள்ள தொடர்பு பற்றி குறிப்பிடுது. அதே மாதிரி அரசர்கள், அமைச்சர், தலைவன், உழவர் இவங்களுடைய இயல்புகள் பத்தி குறிப்பிடுறாங்க. பொது நல உணர்வுடையவன் தான் சொர்க்கம் போவான். பொது நலமா இருக்கிற ஒரு ஆளால மட்டும்தான் சொர்க்கவாசல் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி குளத்தை தோன்றது, மரக்கிளைய வெட்டுறது, வெட்டி நடல், பாதைகளை அமைத்தல், மேடான நிலங்களை தோண்டல், உழுகின்ற வயலாக்குதல், வளம்பட தோன்றி கிணற்றை உண்டாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சையும் மிகுதியாக செய்தவன்னா சொர்க்கம் போவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளம், ஒரு ஊருக்குன்னு ஒரு குளம் வெட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி மரம் நடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மரம் நடுறது, பாதை அமைக்கிறது, நிலங்களை சீர்படுத்துறது, வயல்வெளி உண்டாக்குறது, கிணறு தோண்டி கிணறு உண்டாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் சொர்க்கம் போவாங்க, இதெல்லாம் செய்தவங்க சொர்க்கம் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரியாசான் வந்து குறிப்பிட்டு. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. காரியாசான். இது வந்து ஸ்கூல் புக்ஸ்ல நம்மளுக்கு இருக்கும். கண்ணுக்கு அழகு என்னது அப்படின்னா இறக்கப்படுறது. கண்ணுக்கு அழகு அப்படின்னா நம்ம இன்னொருத்தவங்களை பார்த்து இறக்கப்படுறது. காலுக்கு அழகு என்னது? காலுக்கு அழகு எந்த ஒரு சூழலையும் பிறர்கிட்ட நம்ம போக கூடாது அப்படின்னு. ஆராய்ச்சிக்கு அழகு அப்படின்னா உங்களுடைய முடிவை வந்து துணிந்து உரைக்கிறது தான் ஆராய்ச்சிக்கு அழகு. இசைக்கு அழகு என்னது? அதை கேட்கிறவங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி புகழ்றது தான் இசைக்கு அழகு. அரசனுக்கு அழகு, கடைசியில அரசனுக்கு அழகு எப்படி இருக்கணும்? ஒரு குடிமக்கள் தன்னை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் வந்து வருந்தாம காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறர் அவனை புகழ்ந்து உரைத்தல் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு அரசனை வந்து போற்றி மக்கள்லாம் என்னது போற்றுவாங்க. எப்படி குடிமக்கள் அவரு நல்லா பாத்துக்கிட்டாரு அப்படின்னா. கண்ணோட்டம், இரக்கம் கொள்ளுதல், என் வனப்பு, ஆராய்ச்சிக்கு அழகு. என் அப்படின்னா ஆராய்ச்சி, வனப்பு அழகு, கிளர்வேந்தன் புகழுக்குரிய அரசன், வாட்டான் வருத்த மாட்டான். கண்ணோட்டம், ஓட்டம் அம் வந்திருக்குல்லையே, அதெல்லாம் ஒரு தொழில்கள். செல்லாமை, உழைத்தல், என்றல், இதெல்லாமே தொழிலை குறிக்கிறனால தொழிற்பெயர்கள். கேட்டார், யாரு கேட்கலையோ அவங்க. வாட்டான் அப்படின்றது அந்த உரியவங்களை குறிக்கிறதுனால இது கேட்டான், வாட்டான் வினையால் அணியும் பெயர்கள். காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் அப்படின்னு சிறப்பு பாயிரம் சொல்லுது. இவரு சமண சமயத்தை சேர்ந்தவர். இவரும் கனிமேதாவியரும் ஒரு சாலை மாணாக்கர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. கனிமேதாவியர் அப்படிங்கிறவரு எந்த நூல் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பெரும்பான்மை பொது அற கருத்துக்களும் சிறுபான்மை சமண அற கருத்துக்களையுமே இந்த நூல்ல வந்து பெருசா நிறைய விஷயங்கள் சொல்லணும்னா அது பொதுவான அற கருத்துக்களும், கொஞ்சம் கம்மியா சொல்லணும்னா சமண கருத்துக்களையும் இந்த நூல் வந்து குறிப்பிடுது. 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று சிறுபஞ்ச மூலம், ஆசிரியர் காரியாசான். இது கடவுள் வாழ்த்தோட 97 வெண்பாக்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டங்கத்திரி என்னென்ன 5 வேர்கள் அப்படின்னா கண்டங்கத்திரி, திருவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இந்த மாதிரி 5 மூலிகைகளான வேர்கள் உடல் நோயை போக்குற மாதிரி ஒவ்வொரு பாடல்ல உள்ள 5 கருத்துக்கள் மக்களின் மனநோயை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவுடையார் தாமே உணர்வார், அறிவுடையார் தாமே உணர்வார். அதாவது பூவாது காய்க்கும் மர உல நன்றறிவார் மூவாது மூத்தவர் நூல்வல்லார் தாவா விதையாமை நாருவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பூக்காமலேயே சில மரங்கள் வந்து காய்க்கும். அதே மாதிரிதான், அதாவது ஒரு முதிர்ச்சி, இது பூக்காமையே சில மரங்கள் காய்க்கிற மாதிரி சின்ன வயசுலயே இளம் வயசுலயே சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க இப்ப பாத்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே நம்மளுக்கு வந்து யூபிஎஸ்சியா இருக்கட்டும், குரூப் 1ஆ இருக்கட்டும், குரூப் 2ஆ இருக்கட்டும், சின்ன வயசு பிள்ளைங்க தான் என்ன பண்றாங்க அப்படின்னா டக்குன்னு அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, சீக்கிரமாவே அந்த வயசுல வந்து அவங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிருது. இதுதான் அப்படின்றது தெரியுது. நல்லது விஷயம் எது, தீமையான விஷயம் எது அப்படின்னா அவங்க அது அப்ப இருந்தே பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இருந்தே நம்ம வேலைக்கு போறதுக்கு என்ன பண்ணிடணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முதிர்ச்சி அவங்க கிட்ட இருக்கு இல்லையா. அந்த மாதிரி வயசுல இளையவங்களா இருந்தாலும் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன நினைச்சிருப்போம், எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களுக்கு இது, நல்ல அனுபவம் உள்ள ஒரு ஆளுங்களுக்கு தான் விஷயம் தெரியும் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா இப்ப என்ன பண்ணிடுறாங்க, சின்ன வயசுலயே நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லிட்டு இளமையான வயசுலயே அவங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் பாத்தி அமைச்சு நம்ம என்ன பண்ணுவோம், விதை நட்டுட்டு வருவோம். அந்த மாதிரி விதைகள் வந்து முளைக்கும். இல்ல அதெல்லாம் தேவையில்லை. ஒரு சில விதைகள்லாம் நீங்க பாத்தி வச்சு விதை விதைக்காமயே தானா முளைச்சு வரும் இல்லையா, அந்த மாதிரி விதைகள் இருக்குல்ல, அவங்களதான் இந்த மேதைகளோட ஒப்பிடுறாங்க. அது மாதிரிதான் மேதையரும் என்ன பண்ணுவாங்க, பிறர் சொல்லணும்னா அவங்களுக்கு அவசியமே இல்லை, அவங்க தானே உணர்ந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே அப்படின்னு சொல்லியிருக்கனால இது என்னது, போல வந்திருக்கனால இது உவமை அணியா கூறப்படுது. மூவாது முதுமை அடையாமல், நாருவ முளைப்ப, தாவா கெடாதிருத்தல், அறிவார் வல்லார் வினையாளனியும் பெயர்கள், விதையாமை உரையாமை இதெல்லாமே தொழில். ஆனா விதைத்தல் உழைத்தல் இது விதையாமை உரையாமை வந்திருக்கனால எதிர்மறை தொழிற்பெயர். தாவா அப்படின்னா ஆ அப்படி வந்துருச்சு இல்லையா, ஈறு கெட்டு போச்சு, ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். மன்னன் எப்படி இருக்காங்களோ மக்கள் அவ்வழி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சிறுபஞ்ச மூலம் அரசரினுடைய இயல்புகள் பத்தி குறிப்பிடுது. பொருள் போக மஞ்சாமை பொன்றுங்கார் போர்த்த அருள் போக வாரா மென்றைந்தும் இருள் தீர கூறப்படும் குணத்தான் கூர்வேல்வல் வேந்தனால் தேரப்படும் குணத்தினான். வேந்தனால் தேரப்படும் குணத்தினான், அதாவது பொருள், பொருள் போக மஞ்சாமை, பொருள் இன்பம் துன்பம் வர டயத்துல அஞ்சாம இருக்கிறது, பிறருடைய உயிரினுடைய துன்பங்களை பார்த்து இறக்கப்படுறது, நிலையான அறம். இந்த அஞ்சும் உடையவங்க தான் என்னது ஒரு நல்ல அரசனா செயலாற்றுவதற்கு தகுதி உடையவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே எது சொல்லியிருக்கு? சிறுபஞ்ச மூலம். இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது சங்க இலக்கியங்களை தொடர்ந்து வந்த ஒரு நீதி நூல்கள். இவை 18 கீழ்கணக்கு நூல்கள். அவற்றுல ஒன்றுதான் சிறுபஞ்ச மூலம், 5 சிறிய வேர்கள், கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இது மருந்து வந்து உடல் நோயை போக்குற மாதிரி இதுல உள்ள ஐந்தைந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கிறது. இந்த பாடல் நமக்கு நன்மை தர்றது எது, தீமை தர்றது எது, நகைப்புக்கு உரியது எது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டக்கூடியதுதான் சிறுபஞ்ச மூலம். ஏன்னா பொது கருத்துக்களும் சொல்லுது, சமண கருத்துக்களும் நம்மளுக்கு குறிப்பிடுது. சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர். காரி அப்படிங்கிறது இயற்பெயர், காரிங்கிறது இயற்பெயர். ஆசான் அப்படிங்கிறது தொழில் அடிப்படையில அமைந்த பெயர். அதனாலதான் இவரை மாக்காரி ஆசான் அப்படின்னு பாயிரம் இவரை சிறப்பா குறிப்பிடுது. சிறுபஞ்ச மூலம் பாருங்க, நெருஞ்சி, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கறது இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். அறநூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலரா கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். கடைசி வரைக்குமே எக்ஸாம் போற வரைக்குமே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.